ஒரு நாள் ஒரு இளம் மாணவன் ஆசானிடம் வந்து கேட்டான், ஆசானே, நான் எதையும் சாதிக்க முடியுமா? எனக்குள் சில சமயம் நம்பிக்கை குறைகிறது. ஆசான் சிரித்தார். அவர் மாணவனை அருகில் உள்ள ஆற்றுக்கரைக்கு அழைத்துச் சென்றார். சூரியன் எழுந்து கொண்டிருந்தது. நீர் மெல்ல பளபளத்தது. ஆசான் கூறினார், நீ இந்த ஆற்றை கடக்க முடியுமா? மாணவன் ஆற்றை நோக்கி பார்த்தான். அது ஆழமாகவும் ஓட்டம் வேகமாகவும் இருந்தது.
முடியாது போல என்றான். ஆசான் கூறினார், சரி, முதலில் ஒரு அடியை வை. மாணவன் மெதுவாக நீரில் காலை வைத்தான். நீரின் குளிர்த்தன்மை உடலுக்குள் ஊடுருவியது. அவன் இரண்டாவது அடியை வைத்தான். அவனது உடல் நடுங்கியது. ஆனால் ஆசான் அமைதியாக சொன்னார், தொடர்ந்து செல். நீ அஞ்சாமல் முன்னேறினால் நீரே உன் பாதையை திறக்கும். அவன் நம்பிக்கையுடன் முன்னேறினான். சில அடிகள் கழித்து, அதிசயம், நீர் ஆழமில்லை என அவன் உணர்ந்தான். அவன் மறுபுறம் சென்றான். ஆசான் சிரித்தார். நீ எதையும் சாதிக்க முடியுமா என்று கேள்வி கேட்டாய். பதில், நீ ஏற்கனவே சாதித்து விட்டாய். அச்சம் எப்போதும் கதவுக்கு பின்னால் நின்றிருக்கிறது. நீ அதை தள்ளிச் சென்றால் வாழ்க்கை திறக்கிறது. கதையின் நெறி: நீ எதையும் சாதிக்க முடியும். பிரச்சனை உன்னில் இல்லை, பயத்தில்தான். அந்த பயத்தின் வழியாக நீ ஒரு அடியை எடுத்து வைத்தாலே முழு உலகமே உன்னுடன் நடக்கத் தொடங்கும். இந்த கதை உங்களுக்கு உத்வேகம் அளித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். மேலும் தமிழ் ஊக்கமளிக்கும் மற்றும் ஜென் வாழ்க்கை கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கீழே கருத்து தெரிவியுங்கள். உங்கள் கனவை நோக்கி இன்று நீங்கள் என்ன சிறிய படியை எடுத்து வைக்கிறீர்கள்? இன்று கொஞ்சம் உந்துதல் தேவைப்படும் ஒருவருடன் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.